அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பது, நட்பாராய்தல். குறள் எண் எழுநூற்று தொன்னூற்று ஏழு. ஊதியம் என்பது ஒருவர்க்குப் பேதையார் கேண்மை ஒரீவிடல். ஊதியம் என்பது ஒருவர்க்குப் பேதையார் கேண்மை ஒரீவிடல். ஒருவனுக்கு ஊதியம் என்று சொல்லப்படுவது அறிவற்றவர்களோடு அறியாமல் செய்து கொண்ட நட்பினை விட்டுவிடுதலாகும். ஒருவனுக்கு ஊதியம் என்று சொல்லப்படுவது அறிவற்றவர்களோடு அறியாமல் செய்து கொண்ட நட்பினை விட்டுவிடுதலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.